Hi friends, welcome to Mantra channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாபாரதத்துக்கும் அரவானுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். மகாபாரத போரில் நிறைய வீரர்கள் வந்து உயிரை விட்டிருந்தாலும், ஆனால் மகாபாரத போரில் பாண்டவர்களின் வெற்றிக்காக தன்னோட உயிரை விட்டவர் தான் வந்துட்டு இந்த aravaan. அது மட்டும் இல்லாமல் மகாபாரத போரை முழுமையாக பார்த்தவர் வந்து இவர் மட்டும்தான். அர்ஜுனனுக்கும் நாக இளவரசியான உலிப்பிக்கும் அனைத்து சாமுத்திரிக லட்சணங்களும் பொருந்திய மகனாக பிறக்கிறார் வந்து aravaan. குருட்சேத்திர போரில் பாண்டவர்கள் வெற்றி பெறுவதற்காக காளி தெய்வத்திற்கு தன்னையே பலியிடுவதற்கு சம்மதிக்கிறார் வந்து aravaan. ஆனால் தான் சாவதற்கு முன்னால் இரண்டு ஆசைகள் இருப்பதாக கூறுகிறார் aravaan. முதலாவதாக தான் திருமணம் செய்து கொண்டு திருமண வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் அப்படின்னும், இரண்டாவதாக மகாபாரத போரை தான் முழுமையாக காண வேண்டும் அப்படின்னுங்க இந்த ரெண்டு கோரிக்கையும் உரைக்கிறாரு. நாளைக்கு இறக்கப் போகிற வரை திருமணம் செய்து கொள்ள யாருமே சம்மதிக்கவில்லை. இதனால் கிருஷ்ணர் வந்து மோகினி அவதாரம் எடுத்து அரவானை திருமணம் செய்து கொள்றதாகவும், aravaan இறந்த பிறகு விதவை கோலம் பூண்டு அனைத்து சடங்குகளையும் செய்ததாகவும், இந்த நிகழ்வு தான் வந்து koothandavar வழிபாட்டோட மையமாகவும் வந்து இருக்கு. இதனால் மோகினியாக தங்களை உணரும் அரவாணிகள் வந்து கூவம் koothandavar திருவிழாவை வந்து கொண்டாடுறாங்க. முதல் நாள் தன்னை அலங்கரித்து கொண்டு ஆடி பாடி வந்து மகிழ்றாங்க. அடுத்த நாளே கணவன் இறந்ததால் விதவை கோலம் பூண்டு தாலியை அறுத்து அழுது புலம்புகிறார்கள். இவ்வாறு தான் வந்து கூவம் koothandavar கோயில் திருவிழா வந்து நடக்குது. அரவானின் இன்னொரு ஆசை வந்து குருட்சேத்திர போரை வந்து முழுமையாக காண வேண்டும் அப்படிங்கிறது. இதற்கு கிருஷ்ணர் என்ன கூறினார் என்றால், உன்னை பலியிட்ட பிறகு உனது தலைக்கு மட்டும் உயிர் இருக்கும். குருஷேத்திரத்தின் அருகில் உள்ள குன்றின் மீது உனது தலை வந்து வைக்கப்படும். உன் கண்களால் போர் முழுவதையும் நீ காணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அரவானை பலியிட்ட பிறகு அவன் தலை குன்றின் மீது வைக்கப்பட்டதாகவும், 18 நாட்கள் மகாபாரத போரையும் முழுமையாக பார்த்த பெருமை வந்து அரவானையே சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிகழ்வை மையமாக கொண்டு தான் திரௌபதி வழிபாடும் தோன்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராண வழிபாடும் இருக்கும். இப்படி அதிசய பிறவியாக பிறக்கிற திருநங்கைகளோட வடிவமாக தான் வந்து இந்த அதாவது அரவானோட வடிவமாக தான் இப்போ திருநங்கைகள் வந்து இருக்காங்க. முடிஞ்ச வரையும் அவர்களுக்கு வந்துட்டு நம்மளால் முடிஞ்ச வரையும் ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா இவர் அவங்க வந்து கடவுளுக்கு சமமான ஒரு அவதாரம். மறக்காமல் இந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த தேவோஷனல் இன்ஃபர்மேஷன் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.